Welcome to GG's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஈஸி அண்ட் சிம்பிளாக செய்யக்கூடிய வெண்டைக்காய் புளி மண்டி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்களா? வாங்க இன்க்ரீடியன்ஸ்கில் போகலாம். ஒரு கால் கிலோ வெண்டைக்காய் வெட்டி வச்சுருக்கேன். ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன தக்காளி, ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய், எலுமிச்சளவு புளியை தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு, அரை ஸ்பூன் கடுகு, கொஞ்சம் தாளிப்படகம், மூணு வரமிளகாய், ஒரு இனுக்கு கருவேப்பிலை, ஒரு டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள். வாங்க நீ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ தாளிப்பொடகத்தையும் போட்டுக்கலாம். இப்போ தாளிப்படகம் பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலையும் வரமிளகாயும் போட்டு அடுத்து வெண்டைக்காயை போட்டுக்கலாம். போட்டு நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்லேயே வதங்கட்டும். அப்புறம் பார்க்கலாம். மிதமான தீயில் ஒரு அஞ்சு நிமிஷமாக பச்சை மாறாமல் வதங்கிருச்சு. இப்போ வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். வெங்காயத்தை சேர்த்திட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்திக்கலாம். அதோட உப்பையும் சேர்த்திக்கிட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு இப்போ சாம்பார் பொடி, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் சேர்த்தி நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிட்டு புளியை வந்து ஒன்றரை டம்ளர் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்திக்கலாம். இது நல்லா கொதி வரட்டும். பச்சை வாசனைலாம் போனோன்னு பார்க்கலாம். இப்போ நல்லா அஞ்சு நிமிஷமாக புளி தண்ணியில் வெந்ததில் நல்லா பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் துருவலை சேர்த்திட்டு அதோட கொத்தமல்லி தலையும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு பரிமாறிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
இந்த ஈஸியான வெண்டைக்காய் புளி மண்டியை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.